Welcome to Jesus God Palace in the name of Jesus.
இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம தனிப்பட்ட ஜெபம் ஏறெடுக்கிறது தான் இன்னைக்கு நாம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்கள்ல இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக, நம்முடைய சகோதர பிள்ளைகளுக்கு, சகோதரர்களுக்காக, இப்படியாக அந்த வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகளுக்காகவும் நாம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா சிறு பிள்ளைகளுக்கும் கூட இன்றைக்கு நாம பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் எவ்வளவுதான் குற்ற செயல்களுக்காக தண்டனை கொடுத்தாலும் ஒரு பக்கம் அவங்க மீண்டும் அதிகமாய் தவறுதான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பண்ணினாலும், எவ்வளவு தண்டனை அவர்களுக்கு சட்ட திட்டங்களை கொண்டு வந்தாலும் அவங்க இனி ஒரு பக்கம் தவறு பண்ணுகிறாங்க. இந்த தவறு பண்ணுகிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க போதைகளுக்கு அடிமையாக இருப்பதனால அந்த போதை அந்த நேரத்துல அவங்களை என்ன பண்ணுகிறது என்றால், அந்த அந்த சட்ட திட்டங்களை மறக்குது. அவங்க அந்த குற்ற செயல்களுக்கு போயிடுறாங்க. அடுத்து அந்த இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேனே, நான் என் வாழ்நாளையெல்லாம் நான் வீணடிக்க வேண்டியது, ஒரு கொஞ்ச நேரம் அவங்க பண்ணுகிற தவறுகளினால அவங்களுடைய வாழ்க்கை நஷ்டப்படுகிறது, இவர்களுடைய வாழ்க்கை நஷ்டப்படுகிறது. அப்ப இது எதனால ஏற்படுகிறதுனா பிசாசுகளினால் ஏற்படுகிறது. பிசாசின் கிரியைகள் கட்டவிழ்க்கப்பட்டு விட்டது போல இருக்கிறது தான் இப்ப உள்ள காலம். அப்ப எப்போது பிசாசின் கிரியையை பிசாசு கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டது விடுகிறதோ, அதாவது கிரியைகள் கட்டவிழ்க்கப்பட்டு விடுகிறதோ, அப்போதுதான் நம்முடைய தேவன் நம்மை மீட்கும்படி வருவார். அப்படியாக இன்றைக்கு அநேகமாய் நாம் எடுத்துக்கொள்ளும் போது சிறு பிள்ளைகளுக்கு அதிக பாதிப்பு, வாலிப பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு தான் அந்த அதிக பாதிப்பு. நாம பார்க்கலாம், ஒரு வயது குழந்தைய தாய் தகப்பன் கொலை பண்ணாங்க, இல்ல அந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் கொலை பண்ணாங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க தூக்கிட்டு போய் கொலை பண்ணாங்க. ஒரு வயசு முதல் நாம பார்க்கும்போது 10 வயசு பிள்ளைங்க, 11 வயசு, 15 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள், இப்படியாக அதிகமாய் பாலியல் ரீதியாகவும் அந்த பிள்ளைகள் தொந்தரவு கொடுக்கப்பட்டு சாகடிக்கப்படுகிறார்கள். இல்லை என்றால் பெற்றோர்களினாலும் அவர்கள் சாகடிக்கப்படுகிறார்கள். பிள்ளைகள் தாய் வேற யாருக்கிட்டையாவது குடும்பத்துல பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா பிரியாம ஒத்துதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா இனி வேலைக்கு போற இடங்கள்ல அங்க ஒரு பழக்கம், அந்த பழக்கத்தினால் என்ன செய்கிறார்கள், அவர்கள் வேற ஒரு நபரோடு பழகும் போது இடையூறாக இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளையே அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டு அப்படியாக அந்த பிள்ளைகளுடைய உயிரை அவர்கள் பறித்துக் கொள்கிறார்கள். அடுத்து என்ன பண்றாங்க, அந்த அவர்களுக்கு அந்த மாயையினால் கண்கள் மறைக்கப்படுகிறது. சிலர் போதையினால் கண்கள் மறைக்கப்படுகிறது, இங்கே மாயையினால் கண்கள் மறைக்கப்படுகிறது. இப்படியாக ஆகும்போது அங்கே கொலைகளை செய்கிறார்கள் துணிகரம். ஆனால் அடுத்து வருகிற பின் விளைவு என்ன, அதை யோசிக்காமல் நாம இந்த குற்றத்தை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைத்து அப்படி செய்கிறார்களா என்னன்றே தெரியவில்லை. அவர்கள் பிசாசின் கிரியைகளுக்கு உட்பட்டு போகிறதுனால் அவர்கள் அந்த ஆத்துமா, அவர்களுடைய ஒரு பிசாசு ஒருவரை எப்படியாக வஞ்சிக்கிறது என்றால் அவர்கள் ஆத்துமாவை முதல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வரும். இப்ப வந்து நாம ஏஐ டெக்னாலஜின்னு நாம பார்க்கிறோம், தொழில்நுட்பத்தினால் அதிக இது. அப்ப அவங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு சிப்பு போடுவாங்க ஆண்டவர் வருகைக்கு முன்பு. நமக்கு நெத்தியிலேயோ வலது கையிலேயோ எங்க சிப்பு போடுவாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சிப்பு போடுறவங்க அந்த சிப்பு யாருக்குரியதோ அவங்களுடைய கண்ட்ரோல்ல போவாங்க. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அது நடக்குது. ஏன்னா சிலவங்க வந்து நெத்தியில வைக்கிறாங்க, அதை வந்து செக் பண்ணாங்க, டெஸ்ட் பண்றாங்க, அல்லது கையில வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்தாச்சு. அப்ப அந்த சிப்பு எப்ப வருதோ தேவனுடைய வருகையும் வருகிறது என்கிற ஒரு அடையாளம். அப்ப அந்த சிப்பு வந்து இப்ப பொருத்துறாங்க சில, எதுக்காக என்றால் அவர்கள் இன்னும் அதிகமான ஒரு டெக்னாலஜியோட அவங்க கண் போவாங்க. அப்ப யார் யார் பொருத்தி கொடுக்கறாங்களோ அந்த சிப்பு யார் உருவாக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு தான் இந்த மனுஷர்கள் சொந்தமாகிறார்கள். ஏன்னா இவங்க கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அவங்க கண்ட்ரோல்ல போயிடுவாங்க. அப்ப அவங்க தான் இயக்குவாங்க இவங்களை. இயக்கும் போது இவங்க தன்னுடைய சுய சிந்தனையில செல்ல மாட்டார்கள். அவர்களுடைய அந்த இயக்கத்தினால் செல்லும் போது எப்பேற்பட்ட கொடூரமான பாதகமான செயல்களை இவர்கள் நன்மைக்கு ஏதுவாகவும் அவர்கள் பயன்படுத்துவார்கள், தீமைக்கு ஏதுவாகவும் பயன்படுத்துவார்கள். இப்படியாகத்தான் அந்த ஒரு பிசாசு ஒரு மனுஷனை ஆட்கொள்ளும் போது முதலாவதாக ஆத்மாவை பிடிக்கிறது. ஆத்மாவை அவன் கண்ட்ரோல்ல போனதும் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை அது கையகப்படுத்துகிறது. அப்ப அவன் என்ன பண்ணணும்னா இவங்களுடைய சுய சிந்தனையில அந்த இது பண்ண முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் ஆக்கிரமிக்கிறது. கொஞ்சம் முதல்ல சிலவங்க சொல்லுவாங்க, உட்கார இடம் கொடுத்தோம், நிக்க இடம் கொடுத்தோம், அப்புறம் உட்காருறேன்னு சொன்னாங்க, உட்கார்ந்தது. அடுத்து படுக்கிறேன்னு சொன்னாங்க, படுத்துட்டு எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இது வந்து முதல்ல கொஞ்சமா ஆட்கொண்டு ஆட்கொண்டு அந்த சரீரம் முழுவதையும் அந்த ஆத்மாவை முழுவதையும் அது ஆட்கொள்ளும். அப்போது என்ன ஆகுது என்றால் இவர்களுக்கு தெரியாமலேயே அது நடக்கிறது, அந்த ப்ராசஸ் நடக்குது, இவர்களுக்கு தெரியாது. இப்ப ஒரு சிப்பு பொருத்தப்பட்டாலும் அவங்க முதல்ல இது நன்மைக்கு ஏதுவாக நினைப்பார்கள். பின்னாலும் அவர்கள் யாருடைய சிப்புக்கு சொந்தக்காரர்களோ அவர்கள் கண்ட்ரோல்ல போறது போல பிசாசின் கண்ட்ரோலுக்கு இவர்கள் போகும்போது பிசாசு தான் இயக்குவிப்பார்.
அந்த மூளை, அந்த சிந்தனைகளை எல்லாம் இப்ப பிசாசு இயக்குகிறது. அப்ப இயக்கும் போது இவர்கள் தீய செயல்களுக்கு நேராக மாயைகளை காண்பிக்கிறது, பேராசைகளை காண்பிக்கிறது, தேவையில்லாத காரியங்களை எல்லாம் காண்பித்து காண்பித்து அது என்ன பண்ணுது என்றால் அந்த ஆத்மாவோடு இணைக்கிறது. யாருடைய ஆத்மாவோடு? நம்முடைய ஆத்மாவோடு அது அந்த உலகத்தின் மாயையை இணைக்கும் போது இந்த ஆத்மா என்ன பண்ணுகிறது? உலகத்துக்குரியதாக மாறி அதுக்கு கண்ட்ரோல்ல போய் அப்புறம் குற்ற செயல்கள்ல ஈடுபட்டு தங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறது. இதுதான் இந்த பிசாசின் இது. ஆகவே நம்முடைய பிள்ளைகள் இப்படியாக வழி அந்த பிசாசின் கண்ட்ரோலுக்கு போகாமல் நம்முடைய ஆத்மா, நாளைக்கு ஆத்மாவை குறித்து தான் நாளைக்கு செய்தி எடுக்கணும். அப்படியாக அந்த ஆத்மாவை, அந்த நம்முடைய பிள்ளைகள் பிசாசின் பிடிகளில் சிக்காதவாறு நாம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்வதற்காக நாம ஜெபிக்க வேண்டும். நாம தினமும் ஜெபிக்கிறோம், ஆனால் இது தனிப்பட்ட முறையில் நாம் ஜெபிக்கிறது. முதல் ஒரு 2 வசனம் வாசிக்கலாம், அடுத்து நாம பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். சங்கீதம் 119 9வது வசனத்தை நாம் பார்க்கும்போது, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. அப்ப ஒரு மனுஷன் ஒரு வாலிபனாக இருக்கட்டும், இப்ப சிறு பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே போதிப்பாங்க. அவங்க வந்து கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகளாக சில பிள்ளைகள் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஆலயத்துக்கு போவாங்க, பிள்ளைகளை கொண்டு போக மாட்டாங்க. அதன் நிமித்தம் பிள்ளைகள் தேவனை அறியாதவர்களாக வாழ்கிறார்கள். எங்க சபையில கூட அவங்களுக்கு நாலு பிள்ளைகள், நாலு நாலு அஞ்சு பிள்ளைகள். அவங்க ரட்சிப்புக்குள்ள வந்து 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சாம். 10 வருஷத்துக்கு அந்த பிள்ளைகள் சிறு வயதாக இருக்கும்போது, அப்ப 10 இல்ல ஒரு 20 வருஷம் இருக்கும். பிள்ளைகள் இப்ப பெருசாயிட்டாங்க, ஒரு 15 வருஷம் வைப்போமே. அப்ப இத்தனை வருஷமா அவர்கள் ரட்சிப்புக்குள்ள பேரண்ட்ஸ் வந்ததும் பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள் கூட ஆலயத்துக்கு கொண்டு போறது இல்லை. அப்ப அந்த சிறு வயதிலேயே பிள்ளைகளை ஆலயத்துக்கு கொண்டு போயிருக்கணும். அப்ப அவங்க அந்த பழக பழக ஆலயத்துல போய் தேவனை அறிகிறார்கள், வளர்ந்திருப்பார்கள். இப்போது போல சொல்லும் போது பிள்ளைகள் போக மாட்டார்கள். அப்ப நாம பெற்றோர் ரட்சிப்பை பெறுகிறார்கள். காரணம் அவங்க என்னன்னா பைக்கு 2 பேரும் போவாங்க. அப்ப எல்லா பெத்த பிள்ளைகளை கொண்டு போறதுக்கு சிரமம்னு 2 பேரும் போயிட்டு ஓடி போயிட்டு ஓடி வர்றது. அப்ப ஓடி போயிட்டு ஓடி வருகிறது எப்படியாக இருக்கும் நாமவே நினைத்து பார்ப்போம். ஓடுகிறார்கள், ஓடி போயிட்டு கடமைக்கு போய் தேவனை தொழுது கொண்டு ஓடி வருகிறது மாதிரி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை ஒரு ஓட்டம் நிறைந்ததாக இருக்கும், ஒரு நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். மற்றும் நாம வாஞ்சிக்கணும், என் பிள்ளைகளையும் கொண்டு போறதுக்கு அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தாங்க ஆண்டவரே. இந்த 2 வீலர்ல மட்டும் 2 பேரால போக முடியுது, பிள்ளைகளை கொண்டு போக முடியலன்னு சொல்லும் போது தேவன் அங்க வாசல திறப்பாரு. ஆனா எங்க சர்ச்சில் அந்த சர்ச் பக்கம் பாலம் கட்டுற வேலைகள் நடந்த போது அதுக்கு முன்ன ஒரு ஆட்டோ ஒரு ஏரியால பஸ் போகாது. ஆட்டோவில காலையில சர்வீஸுக்கு 9:30 சர்வீஸுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க. சண்டே கிளாஸுக்கு போக வேண்டிய பிள்ளைகள் அதுல இருப்பா உண்டு. அவர்கள் தொடர்ச்சியாக அந்த சண்டே கிளாஸ்ல அவங்க போயிட்டு இருந்தாங்க. அப்ப தேவன்ல வளர்ந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில பாலம் கட்டுற வேலை வந்ததுனால அவர்கள் டிவைட் பண்ணாங்க. அப்படின்னா அந்த ஏரியாவுல ஆட்டோவை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்பாவது ஒரு மாசத்துல ஒரு நாள் தான் அந்த ஏரியாவுக்கு போகும். மற்றபடி அப்படியாக ரவுண்ட்ஸ் வேற ஏரியாக்களுக்கு போயிட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில ரொம்ப ஒரி பண்ணிட்டாங்க ஒரு பேரண்ட்ஸ். எங்க பையன் வந்து சண்டே கிளாஸுக்கு போயிட்டு இருந்தான், அவன் 7வது அப்பா படிச்சுட்டு இருந்தான். இப்ப வந்து அவனால போக முடியல. என் பையன் வந்து தேவனை அறிகிற அறிவில்ல, வேத வசனத்துல வளராம போயிடுவான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அவங்க அவ்வளவு ஃபீல் பண்ணாங்க. அப்ப நான் நீங்க ஒரி பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க, நம்ம ஜெபத்துல வைப்போம், ஆண்டவர் அங்க கிரியை செய்வாருன்னு அவங்கள சமாதானப்படுத்தி அட்வைஸ் பண்ணிட்டு, நாம எது பண்ணாலும் முடியாது, ஏன்னா சூழ்நிலை அப்படி. அதனால வந்து தேவனோட நம்ம பேசும்போது அவர் நமக்கு சூழ்நிலைகளை மாற்றி தருவாருன்னு அவங்கள சமாதானப்படுத்தி ஜெபம் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, திடீரென்று எங்க சர்ச்சிலேயே ஒரு வேன் வாங்குற வேண்டிய சூழ்நிலை வந்தது. பாருங்க, தேவன் எப்படி அங்க இடைபடுகிறார் பாருங்க. அந்த வேன் வாங்கின அப்புறம் இப்ப அவங்களுக்கு 4 நாளும் ஆட்டோ போகிறது அந்த ஏரியாவுக்கு. ஆட்டோ சும்மா இல்ல, அவங்களுக்கு காசு கொடுத்தும் அனுப்புவாங்க சர்ச்சில இருந்து. அப்ப காலையில 2 நாள், மாசத்துல 2 நாள் போகுது, மாசத்துல 2 நாள் ஈவினிங் போகுது. அப்ப ஈவினிங் வந்து சண்டே கிளாஸ் இல்லை, அதனால இப்ப காலையில சர்வீஸ்ல அட்டன் பண்றான் பையன். அடுத்து இனி அதுக்காக இனியும் ஜெபிக்கிறோம். மாசத்துல 4 நாளும் அவன் என்ன பண்ண வேண்டும், சண்டே கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. இப்படி வாஞ்சிக்கும் போதுதான் நாம மட்டும் போய் ரட்சிப்பை பெற்றுக்கிட்டு தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறோம் என்றால் அது தவறு. நாமவே நம்முடைய குடும்பத்தை அழிக்கிறோம். நம்ம பிள்ளைகளையும் கொண்டு போறதுக்கு வாய்ப்பு வசதி இல்லையா, ஆலயத்துல எல்லாரும் போக முடியலையா, ஜெபிக்கணும். ஆண்டவரே எங்களுக்கு பிள்ளைகளை நாங்க கொண்டு வரணும், அதுக்கான வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு நாம ஜெபிக்கும் போது தேவன் வாகன வசதிகளை ஏற்படுத்துவாரு, பஸ் வசதிகளை ஏற்படுத்துவாரு. எல்லாவற்றையுமே அவர் ஒருவரும் கெட்டு போக கூடாது என்பது தேவனுடைய திட்டம். அப்படியாக இந்த வேத வசனத்துல வளரும் போதுதான் பிள்ளைகள் சரியாக வளருவார்கள். அடுத்ததாக நாம ஒரு வசனத்தை பார்க்கும்போது 18 அதே அதிகாரத்துல 18வது வசனம், உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தார். அப்ப கண்கள் திறக்கப்படணும், பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படணும். அவர்கள் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் ஒரு குருட்டு பிள்ளைகளாக இருக்கிறதுனால்தான் தேவனை அறிகிற அறிவில் வளர முடியல, அவங்களுக்குள்ள பயபக்தி இல்லை. அப்ப பயபக்தி இல்லாத ஒரு பிள்ளை கிட்ட போய் நீ நாம எது சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு பயபக்தி வரும்படி நாம ஜெபிக்கணும்.
அந்த பயபக்தி அவர்களுக்குள்ள வந்தாதான் அவங்க டானுன்னு அந்த நேரத்துக்கு ஓடுவாங்க ஆலய தேவனை தேடி. அப்ப வேதத்துல உள்ள அதிசயங்களை அவங்க காணணும். அதுக்கு அவங்க கண்கள் திறக்கப்பட வேண்டும். அவங்க திறக்காத கண்களாக இருக்கிறாங்க. நாம முட்டி மோதுகிறோம். எப்படி அவங்க கண்கள் திறக்கப்படல, நாம முட்டி மோதுகிறோம். நீ ஆலயத்துக்கு வா ஆலயத்துக்கு வான்னு முட்டி மோதினாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. காரணம், அவர்கள் கண்கள் திறக்கப்படாத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் உலகத்தின் கண்கள், உலகத்துக்குரிய காரியத்தில் அவர்கள் கண்கள் திறந்திருக்கிறது. ஆனால் தேவனுடைய காரியத்தில் படைத்தவரை மறந்து அவர்கள் வாழ்கிறதுனால், அவர்கள் கண்கள் திறக்கப்படாததனால் படைத்தவரை மறந்து வாழ்கிறார்கள். அப்ப அவங்க கண்கள் திறக்கப்படணும். அதுக்காகவும் நாம ஜெபிக்கணும். இப்போது எல்லாரும் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் நமக்கு டைம் இருக்கா? ஒரு 5 நிமிஷம் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து கொடுத்து ஒரு 10 நிமிஷம் கூட ஜெபம் பண்ணுங்க, பரவாயில்ல. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுங்க தனிப்பட்ட முறையில பேர் கொடுத்து, ஆண்டவரே என்னுடைய மூத்த மகளை பேரு சொல்லி இவளுக்கு உமது கரத்துல கொடுக்குறேன், அவ சரியில்லாம இருக்கிறா, இல்ல அவன் சரியில்லாம இருக்கிறான், உண்மை அறிந்து உண்மை அறியாத அவன் கண்கள் திறக்கப்படல, அவன் கண்களை திறந்துடலாம் ஆண்டவரே, படைத்தவரே அவன் நினைக்கிறான், நீர்தான் அவனை உருவாக்கினீர் என்று அவன் அறிந்து கொள்ளணும், அதற்காக அவன் கண்களை திறந்தாலும் ஆண்டவரே அப்படின்னு கேட்டு கேட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர்கிட்ட கொடுங்க. கொடுத்த ஒரு 10 நிமிஷம், இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல. யாருக்காக நம்ம தியாகம் பண்ணுகிறோம்? நம்முடைய பிள்ளைகள் கண்கள் திறக்கப்படணும், தேவனுடைய பயபக்தி வரணும். அப்பதான் அவங்க நில்லுன்னு சொன்னா நிப்பாங்க, போன்னு சொன்னா போவாங்க. யாரு? தேவன் சொல்லும் போது. ஆகையினால இப்போது உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் நான் எங்க பிள்ளைகளுக்காக, நீங்க உங்க பிள்ளைகளுக்காக, ஒவ்வொருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் எல்லாருக்காகவும் சேர்த்து அப்புறம் ஜெபம் பண்ணுவேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, ஹல்லேலூயா. வல்லவர் வல்லவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நல்ல வேதனையோட கேளுங்க, ஆண்டவரோட முழு உள்ளத்தோட கேளுங்க, ஆண்டவரோடு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னுடைய பிள்ளையை, மூத்த பிள்ளையை உமது கரத்தில் கொடுக்கிறேன், கண்கள் திறக்கப்படாமல் இருக்கிறார்களே என்று கேளுங்க கேளுங்க. கண்களை திறந்தருளும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எங்கள் பிள்ளைகளுடைய கண்களை திறந்தருளும், உம்மை அறியணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அறியாதவர்களாக வாழ்கிறார்களே, இந்த உலகத்தின் கண்கள் திறக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களே. ஹல்லேலூயா. மாயை கண்கள் திறந்திருக்கிறதே, உம்மை அறிகிற கண்கள் திறக்கப்படாமல் குருடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். அவர்கள் கண்களை திறந்தருளுவீராக.
எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாவர்கள் உம்மை அறிந்து கொள்ள ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எதிர்காலம் உமது கரத்தில் இருக்கிறது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆண்டவரே. ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின்படியாக எங்களுடைய பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லுங்க, சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய கண்களை திறந்தருளும், உமது வேத வசனங்களை அறியும்படியாக, உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அறிந்து கொள்ளும்படியாக. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தால் மட்டுமல்லவா? எங்களுடைய பிள்ளைகள் உம்முடைய வசனத்தால் சுத்தமாகும்படியாக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவருடைய கண்களை திறந்தருள்வீராக. ஹalleluya. ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். உளையான சேற்றில் ஆண்டவரே உழன்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. ஹalleluya. அவர்களை மீட்டுக் கொள்ளுங்க. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே படைத்தவரை அறிய ஆண்டவரே ஹalleluya, ஹalleluya. என்னுடைய ஜனமோ என்னை அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னீரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.